சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பயனை பெற முடியும், ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் பாதகமான விஷயத்தை உங்களால் விலக்கு பெற முடியும், அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகள், அந்த கிரக நிலைகள் எப்போ மாற்றம் பெற போகிறது, இதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் என்னைக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாம ஒரு சில விஷயத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில புதுசா பண்ணும் பொழுது அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அதற்கான ஒரு விளக்கமுமே நாங்க கொடுத்துருக்கோம். அதே போல ஒரு எளிய பரிகாரம் நீங்க செய்வதன் மூலம் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே தீரும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும், அந்த எளிய பரிகாரம் என்ன, அதையுமே நாங்க உங்களுக்காக சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசிக்காரங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. துலாம் ராசி எப்பொழுதுமே கலை, கவிதை நிகழ்ச்சிகள்ல மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் பரிபூரண அருளுமே பெற்றவங்க நீங்கிறதுனால இந்த கலை, கவிதை இந்த மாதிரியான ஆர்வம் அதிகமா இருக்கும். துலாம் ராசியை சேர்ந்தவங்க கிட்ட நம்ப முடியாத அளவுக்கு நிறைய அற்புதமான குணங்கள் இருக்கும். சமூக அக்கறையோடு செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவுமே இயல்பா பழகக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்க ஒரு கூட்டத்துல இருந்தாங்களா கூட அவங்களோட செயல்கள் எல்லோரையுமே அவங்கள ஈர்க்கும். அவங்களோட திறமை எல்லா இடத்துலயுமே வெளிப்பட்டு காணப்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு தமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தேர்வு செய்து உயிரா வச்சு பாதுகாப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்க. அது எப்படின்னா யார்கிட்டயும் போய் உதவின்னு கேட்டு நிக்க மாட்டாங்க. அப்படி கேட்கறது ரொம்பவுமே கௌரவ குறைச்சலா நினைப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து கேட்டுனா தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்படின்னா ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது யாராவது உதவி கேட்டா கூட உடனே ஓடி உதவிதான் செய்வாங்க. உதவி செஞ்சுட்டு வந்துதான் அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலையவே தொடரவும் செய்வாங்க. இந்த மாதிரியான சிறப்பான குணங்கள் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்துல சரியான கருத்து இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே முடிவு கட்டிடுவாங்க. அந்த விஷயத்துல துல்லியமா செயலாற்றக்கூடியவங்க துலாம் ராசி அன்பர்கள். ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை அப்படின்னாலுமே அதனை எது சரி எது தவறு அப்படின்னு துல்லியமா எடுத்து காட்டக்கூடிய இயல்பு துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். ஒரு சூழ்நிலையை சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துப்பாங்க. அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறதுல எடுத்துரைக்கும் ஆற்றல் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவங்க தவறான பாதையில போனா அவங்கள வெறுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்து கூறி அவங்களோட வாழ்க்கையில நல்ல முறையில அவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்கான செயல்களில் ஈடுபடுவாங்க. நிறைய ரசனையான குணம் இவங்க கிட்ட இருக்கும். வாழ்க்கைய ரசனையோடு மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு விடுமுறை நாள் வந்தா கூட நண்பர்களோடு சேர்ந்து அதை கொண்டாடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்தை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வச்சுப்பாங்க. எல்லோருக்கிட்டையுமே நகைச்சுவை தன்மையோடு பேசி கலகலப்பா இருக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எளிய பரிகாரம் நீங்க செய்வதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில கட்டி முடிஞ்சு வச்சு நீங்க உங்களோட வீட்டுகள்ல இருக்கிற அம்மன் படத்தின் முன்னாடி வச்சு வழிபட்டு வாருங்கள். 7 வாரம் நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நீங்க வைக்கிற வேண்டுதல் கட்டாயம் நடக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறிய உடனே அந்த காணிக்கையை அம்மன் ஆலயத்திற்கு, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் ஆலயத்திலேயே கூட உண்டியல்ல போய் செலுத்திடலாம். உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றாலும் ஓம் மாரியம்மன் தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே எளிதில் உங்களுக்கு வந்தடையவும், காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துல துலாம் ராசி அன்பர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எச்சரிக்கை அந்த விஷயத்துல இருக்கணும், இது குறித்து நம்ம விரிவா பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகிறது. மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கே சனி பெயர்ச்சியும் நடந்துடுச்சு. அன்று முதல் மே 18ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இனிமே கேது ராகு பெயர்ச்சியும் நடைபெற போகிற காலகட்டம் இது. இது வரைக்குமே நீங்க கவனமாக இருக்கணும். குறிப்பா தென்னாட்டில் இயற்கை சீற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாதுகாப்பா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சனி ராகுவின் சேர்க்கையை பல அதிர்ச்சியான விஷயங்களை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமையும். ஏப்ரல் மாதத்தில் துலாம் ராசி அன்பர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நம்ம விரிவா பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏப்ரல் மாதம் மிகவும் ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கும். உங்களுக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை நீங்களா பயன்படுத்திக்க போறது ரொம்பவும் நல்லது. புதிய அனுபவங்களை பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நன்றாக கற்றுக்கொள்வது நல்லது. மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்க அது உதவியா இருக்கும். துலாம் ராசியில் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்து உச்சம் பெறுவதால் அற்புதமான வேலை வாய்ப்பு தரக்கூடிய வகையில் உங்களோட ராசிநாதன் இருக்கார். ஒப்பந்த பணி, நிரந்தர வேலை எதுவா இருந்தாலுமே அதில் வெற்றி உண்டாகும்.
உங்களுக்கான எதிர்காலம் காத்திருக்கிறது. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் காணாமல் போகும். வேலை பளு இருந்தாலுமே அந்த வேலையை எப்படி சுலபமா முடிக்கிறது அப்படிங்கறத நீங்க இப்ப கத்துக்க போறீங்க. சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பணம் கையில் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழல் வரும். லாபாதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய லாபம் உங்களோட தொழிலில் உண்டாகும். தனஸ்தானாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் உட்காரும் பொழுது ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு பிறகு அபரிவிதமான பண வரவு உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் நல்ல வேலை ஆட்களை அமர்த்துவது சிறப்பான பயன். தொழிலுக்கான கடன் உதவி கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்தின் தொழிலை எடுத்து செய்யும் யோகம் வந்து சேரும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகமான நேரமா இந்த மாதம் இருக்கும். மூன்றாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமரும் பொழுது இளைய சகோதரர்களுக்கு சில பாதிப்புகள் வரலாம். பயணங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. கடின உழைப்பை போட வேண்டிய காலகட்டம் தாங்க இந்த மாதம். சனி பகவான் படிப்புல நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். படிப்புகள்ல இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆறாவது ஸ்தானம் என்பது சனிக்கு ஒரு நல்ல ஸ்தானம். துலாம் ராசி அன்பருக்கு சனி பகவான் உதவக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் நீங்க ஹயக்ரீவர் வழிபாடு செய்வதன் மூலம் அற்புதமான பலன்களை பெற முடியும். உயர்கல்வி படிக்கும் வாய்ப்புகளுமே பலருக்கும் வந்து சேரும். வெளியிடத்தில் தங்கி படிக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் கவனமா படிக்கிறது மற்றும் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறது நல்லது. வெளியூர்ல தங்கி வேலை செய்யக்கூடிய பெண்கள் பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மற்றபடி ரொம்பவுமே நல்ல ஒரு மாதமா தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. நீங்க செய்யற எல்லா செயல்களையுமே நல்ல பயன்களை உங்களால் பெற முடியும். ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது திருமணத்திற்கான நல்ல வரன் கிடைக்கும். வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகம் அமையும். சிலருக்கு கழிவு உறுப்புகளில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமையும். பொது வெளியில சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சர்க்கரை உணவு பழக்க வழக்கத்தில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். சர்க்கரை அளவுகளை அவ்வப்போது நீங்க செக் பண்றது நல்லது. உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும் இந்த மாதம் முழுவதுமே. மற்றபடி நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும், யோகமும் இருக்கும். படிப்புல முன்னேற்றம் வரும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே வெற்றி தரக்கூடிய மாதமா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வெற்றியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்திலுமே ரொம்பவும் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது.
அதே போல நீங்க வருகிற பிரச்சனைகள் அனைத்தும் தீர புதன்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் அருமையான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நிதி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் பெற ஆஞ்சநேயருமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். மேலும் வரும் தடைகளை சூரியனை கண்ட பனி போல உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியமும் உங்களுக்கு வரும். எந்த பிரச்சனை வந்தாலுமே என்னால் அதை எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை பிறக்கும். புது தெம்பும் தைரியத்தையும் நீங்க உணர போறீங்க இந்த மாதம். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.